உலக சந்தைகளில் ஏற்பட்ட பொருளாதார அசாதாரண நிலை, அமெரிக்காவின் ஐம்பது சதவிகித கூடுதல் வரி விதிப்பு கார உள்ளிட்ட காரணங்களால் தங்கம் விலை நாளுக்கு நாள் விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்து வருகிறது. இது மேலும் உயர வாய்ப்பு உள்ளதாக வியாபாரிகள் சங்க பொதுச் செயலாளர் சாந்தகுமார் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் குணசுந்தரி நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
கடந்த சில மாதங்களாகவே தங்கத்தின் விலை என்பது தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக கடந்த மாதம் முதலே தங்கத்தின் விலை என்பது உச்சத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறது. இவ்வாறு தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்வதற்கான காரணம் என்ன? இனிமேல் வரப்போகும் நாட்களில் தங்கத்தின் விலை நிலவரம் எவ்வாறு இருக்கும் என்பது பற்றிய விவரங்களுடன் தங்கம் மற்றும் வைர நகை வியாபாரிகள் சங்க பொதுச் செயலாளர் சாந்தகுமார் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்பொழுது தொடர்ந்து தங்கத்தோட ரேட் என்பது ரொம்ப உயர்ந்து கொண்டே இருக்குது. நேற்று இன்னைக்கு ஒரு ரேட் இருக்கு அப்படின்னா இன்று பார்க்கும்போது அதையும் தாண்டி ஒரு உச்சத்துக்கு போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி தொடர்ந்து உயர்வதற்கான காரணம் என்ன? வரப்போகிற நாட்கள்ல தங்கத்தோட நிலவரம் எந்த மாதிரி இருக்கும்?
கோல்டு பொறுத்தவரைக்கும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பல்வேறு காரணங்கள் உள்ளடக்கியிருக்கு. ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு காரணங்கள் பிரதானமாக தெரியுது. அதாவது Russia Ukraine war, Palestine Israel war, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிருக்கப்போ அது அன்னைக்கு பிரச்சனையில் அது பெருசாக தெரிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் ட்ரம்ப் வந்து பதவி ஏற்றதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் பல விதமான கொள்கைகள் எல்லாமே முடிவெடுத்தாங்க, பாலிசி. அதில் வந்து வரி விதிப்பு ஒரு அடுத்த நாடுகள் மீது அங்கேருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அதெல்லாமே ஒரு காரணம். அதுக்கப்புறம் அவங்க ஃபெடரல் ரிசர்வ் அவங்களுடைய வங்கியில் இருப்புக்காக இருக்கிற வட்டி விகிதத்தை குறைச்சாங்க, அது ஒரு காரணம். அப்புறம் வேலையில்லா திண்டாட்டம், அதாவது சொல்லப்போனால் H one A B H one B விசாக்கு வந்து எண்பத்தி எட்டு லட்ச ரூபாய் இருந்தால் தான் விசா ப்ராசஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் வர வர அவங்களுடைய பொருளாதாரமும் ரொம்ப வீக் ஆகிட்டே போய்கிட்டு இருக்கு. இதனால் இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே கோ மற்ற துறைகள், அதாவது ஷேர் மார்க்கெட் அதுவும் down trend, real estate, finance எல்லாமே இப்படி போகிறப்போ அதுலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எடுத்து டைவெர்ட் பண்ணி இந்த கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதனால் கோல்டுடைய விலை தாறுமாறாக போயிட்டுருக்கு. இது மட்டும் இல்லாமல் பல்வேறு நாடுகளும் தங்கத்தை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் முக்கியமான காரணம் தங்கம் விலை ஏறுவதற்கான உண்டான காரணம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் தங்கத்தின் மேல ஒரு முதலீடு போட்டு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அது நல்ல முதலீடா இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப இருக்கிற நாட்களில் முதலீடு செய்யறதும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அப்படி செஞ்சோம் அப்படின்னா வரப்போற நாட்களில் ஒருவேளை தங்கத்தோட விலை குறையுமோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்கு. ஸோ இதுக்கு என்ன தீர்வா இருக்கும்?
இல்லை, இது வந்து யாராலுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. தங்கம் வந்து நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டே தான் இருக்குது. ரேட்டை பொறுத்த வரைக்கும் உயர்ந்துக்கிட்டே இருக்குது. இது மக்களுக்கு மட்டுமல்ல, வியாபாரிகளுக்குமே ஒரு சேலஞ்சிங் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி விற்ற தங்கத்தை நாளைக்கு ஒன் நாளைக்கு தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அப்படி வாங்கலான்னு போனால் இன்றைக்கி இருந்ததை விட நாளைக்கு இரநூறுவா கூடி இருக்குது கிராமுக்கு. அப்போது விற்றதை விட பர்ச்சேஸ் பண்ண போகிறப்போ இன்னும் இரநூறுவா கூடிச்சுன்னா லாபமே இல்லாமல் போயிடும். அதில் சில டைம் கை நஷ்டம் கூட வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாமே வந்து ஒரு சிரமமான விஷயந்தான்.
குறிப்பாக இந்த ஒரு வருடத்தில் மட்டுமே முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு மேலே தங்கத்தின் விலை உயர்ந்திருக்கு. இப்போ அமெரிக்க அதிபர் விதித்த அந்த ஐம்பது சதவீத வரி விதிப்பு அப்படிங்கிறது ஒரு காரணமாக பார்க்கப்படுது. ஒருவேளை அந்த வரி விதிப்பில் ஏதாவது ஒரு மாற்றம் வருது அப்படின்னா தங்கத்தோட விலை குறைவதற்கான சாத்தியக்கூறு உண்டா?
இப்போ அதான் பார்க்கணும். ஒரு விஷயத்தினால மட்டும்தான் விலை உயர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அது சரியாயிடுச்சு அப்படின்னா ரேட்டு குறையும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இப்போ ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை கையெடுத்துக்கிட்டு அதனால தான் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அந்த ஐம்பது சதவீதம் வரி வீச்சுனால விலை ஏறிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இருபது பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் அவங்க ஃபெடரல் ரிசர்வ் வங்கியுடைய வைப்பு நிதிக்கான வட்டி விகிதத்தை குறைச்சாங்க, அதனால் விலை ஏறிச்சு. அதுக்கப்புறம் ஹெச் ஒன் பி விசா இதுக்காக கட்டண சதவீதம் உயர்த்தினாங்க, அதனால் விலை உயர்ச்சி. அவங்களுடைய பொருளாதாரம் சீர்கெட்டு போனனால இந்த இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே மற்ற இதில் போட்டாங்க, அதனால் விலை உயர்ச்சி. ஷேர் மார்க்கெட் ரொம்ப டவுன் ட்ரெண்டில் போச்சு, அதிலிருந்து எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட்டை கோல்டில் போட்டாங்க, அதனால் விலை உயர்ந்துச்சு. இப்போ சொல்லுங்கள், அந்த ஒரு ரீசன் மட்டும் ஆயிடுச்சுன்னா அதுக்காக குறையுமா? அது குறையலாம், எவ்வளோ கொஞ்சம் ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட குறையலாம். குறைஞ்சிட்டு திருப்பியும் மற்ற இந்த எல்லாமே சரியாகணும், அதனால் விலை உயரும். ஏன்னா இப்போ இருக்கிற காரணங்களை பார்த்துட்டு பல பொருளாதார வல்லுநர்கள் கூட குறித்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூவாயிரத்தி எண்ணூறு நாலாயிரம் டாலர் போயிடுச்சு ஒரு ட்ராய் அவுன்ஸ் அப்படின்னா ஆறாயிரத்தி அறநூறு டாலர் அடுத்து இனி ஒரு ரெண்டு மூன்று வருடங்களில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ் வுட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பொருளாதார நிபுணர் கணிச்சு வச்சுருக்கார். அவர் சொல்கிற ஒவ்வொரு விஷயம் சொன்ன மாதிரி தான் இப்பயும் நடந்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்குது. அப்படின்ற பட்சத்தை பார்க்க போனால் குறையறதுக்கு வாய்ப்புகள் இப்போதைக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு ஆணித்தரமாக சொல்லலாம்.
நன்றி சார்.
நன்றி மேடம்.
அதாவது குறிப்பாக வரப்போகிற நாட்கள்ல தங்கத்தின் விலை என்பது சற்று குறையாமல் தொடர்ந்து உயர்வதற்கான வாய்ப்புகள் தான், அதற்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் மற்றும் வைர நகை வியாபாரிகள் சங்க பொதுச் செயலாளர் சாந்தகுமார் நம்முடன் இணைந்து அதற்கான விளக்கங்கள் கொடுத்தார். jaya plus செய்திகளுக்காக செய்தியாளர் குணசுந்தரியுடன் ஒளிப்பதிவாளர் பழனி.